கோவில்கள் வர்சஸ் தென்னிந்திய கோவில்கள். 4 இயர்ஸாகவே நான் நிறைய ஸ்தலங்களுக்கு, நிறைய கோவில்களுக்கு நான் போயிருக்கிறேன். நிறைய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ், நிறைய வித்தியாசங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு கோவில்களுக்கும் வட இந்திய கோவில்களுக்கு இருக்குது. இந்த நடுவில் மகாராஷ்டிரா ஒரு சில கொஞ்சம் slight difference, but most of the south states, தென் இந்திய மாநிலங்களில் கோவில்கள் கிட்டத்தட்ட ஒன்று போல் இருக்கும். நார்த்தெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பதிவில் வந்து அந்த கோவில்களுடைய அமைப்பு, தெய்வங்களுடைய தோற்றம், அப்புறம் முக்கியமாக பூஜை புனஸ்காரங்கள், இதில் வந்து எல்லாமே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நான் பார்த்ததுல உள்ளது தான் உங்களுக்கு. நான் எல்லா கோவில்களையும் நான் விசிட் பண்ணலை இல்லையா, நான் பார்த்ததுல ஒரு மோஸ்ட் ஆஃப் the கோவில்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வட இந்திய கோவில்கள். வட இந்திய கோவில்கள் தோற்றம், அதோடைய கட்டுமானம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி தென்னிந்திய கோவில்கள் வந்து ரொம்ப ஹியூஜ், ரொம்ப பெருசு, ரொம்ப பிரம்மாண்டம். வட இந்திய கோவில்கள் அப்படி இருக்காது. அது பிரார்த்தனை கூடங்கள் அப்படி ஒரு ரொம்ப அழகா இருக்கும். குட்டி குட்டி கோவில்களாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம வரலாற்றை பின்னோக்கி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1000 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள கோவில்கள் நிறைய தமிழ்நாட்டில் இருக்கு, வட இந்தியாவில் கிடையாது. ஏன்னா அங்க வந்து பாபர், அக்பர், அவுரங்கசீப் அப்படி முகலாய மன்னர்களுடைய ஆட்சி இருந்ததுனால அவங்க வந்து அந்த பீரியட்ல கட்டின எல்லா கோவில்களையுமே இடிச்சிட்டாங்க. இப்போ உள்ள கோவில்கள்லாம் 200-300 வருடங்களுக்கு உட்பட்ட கோவில்கள். அதனால அந்த பழைய பிரம்மாண்டங்களை அந்த கோவில்களை நம்ம பார்க்க முடியாது. ரேரா 1 or 2 கோவில்களில் மட்டும் இருக்கும். மெயினாக பார்க்கறது அதான். அங்கே எவ்வளோ பிரபல்யமான கோவில்னாலும் சின்ன கோவிலாக இருக்கும். இங்கே வந்து நம்ம ஸ்ரீரங்கத்து கோவிலையோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலையோ, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலையோ, காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் மாதிரி ஒரு நுணுக்கமான பிரம்மாண்டமான பிரமிக்க வைக்கக்கூடிய கோவில்கள் கட்டாயம் வட இந்தியாவில் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் அப்படி இருக்கு. கோவில்களின் மொத்த இருப்பிடம் நம்ம தமிழ்நாடு தான். அதுல வந்து ஆக பெரும் பெருமை வந்து நம்ம எல்லாருமே பட்டுக்கலாம். ரெண்டாவது டிஃபரன்ஸ் நான் பார்க்கறது, வட இந்திய கோவில்கள்ல ஒரே ஒரு கலசம் தான் இருக்கும் மேல. தென்னிந்திய நம்ம கோவில்கள் கோபுரத்துல வந்து 5 கலசம், 7 கலசம், 9 கலசம் அப்படி நிறைய கலசம் இருக்கும். அங்க வந்து ஒரே ஒரு கோவில் கோபுரம் தான் இருக்கும். அதுக்குள்ள போய் நம்ம சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இங்க 4 வாசல்லே 4 கோபுரங்கள், அப்புறம் மூலவர் இருக்கிற இடத்துக்கிட்ட ஒரு கோபுரம், அப்படியே 5 கோபுரங்கள் இருக்கிறது தான் தென்னிந்திய கோவில்கள். வட இந்திய கோவில்கள்ல ஒரு கோபுரம் தான், அதுல ஒரு கலசம் தான். அது பெரிய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். நம்மளுடைய கட்டிடக்கலைப்பாணி வந்து திராவிட கட்டிடக்கலைப்பாணி அப்படிம்பாங்க. அங்க வட இந்திய கட்டடக்கலை வந்து நாகரா அப்படிங்கிறாங்க. தென்னிந்திய கோவில்கள்ல வந்து கோபுரம் வந்து மிக வேலைப்பாடோடு தான், மிக உயரமானதா இருக்கும். வட இந்திய கோவில்கள்ல அவ்வளவு உயரமான கோபுரங்களை நம்ம பார்க்க முடியாது. இங்க விஜயநகர மன்னர்களும் சோழ பேரரசுகளும் பல்லவர் காலமும் கட்டி காப்பாத்துனாங்க அந்த சிற்பக்கலை, அந்த கோவில்கள். அந்த கோவில்களை பராமரிக்கிறதுக்காக பல்லாயிரம் ஏக்கர் வந்து தானமா கொடுத்து அப்படி வந்து இந்த கோவில்களை பராமரிச்சாங்க, கட்டி காப்பாத்துனாங்க. அங்க வந்து வட இந்தியால வாய்ப்பு இல்லாததுனால அந்த பழைய கோவில்கள் இல்லை. பட் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த அக்ஷர்தாம் மாதிரி அந்த பிரம்மாண்டமான கோவில்கள் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல உருவாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கோவில்கள்னு பார்க்கும்பொழுது வட இந்தியா கோவில்கள் வந்து கொஞ்சம் சிறுசா இருக்கும், தென்னிந்திய கோவில்கள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். வட இந்திய கோவில்கள்ல ஒரே ஒரு கலசம் தான் இருக்கும் கோபுரத்துக்கு மேல. தென்னிந்திய கோவில்கள்ல 5 கலசம், 7 கலசம், 9 கலசம் அப்படி இருக்கும். வட இந்திய கோவில்கள்ல ஒரே ஒரு கோபுரம் தான் இருக்கும். தென்னிந்திய கோவில்கள்ல 4 திசைக்கு 4 கோபுரமும் 3 இந்திய கோவில்கள். அப்புறம் அதுக்கு அடுத்து இப்போ ரெண்டாவதுன்னு பார்க்கும்போது தெய்வங்கள். கோவில்கள்ல மிக முக்கியமா கருங்கல்லாலான தெய்வங்கள். இங்க நம்ம தமிழ் புடவைன்னு சொல்லக்கூடிய மடிசார் புடவை இல்ல சாதாரணமா உள்ள புடவை கட்டின அம்பாள், இங்க உள்ள நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி உடையும் தலை அலங்காரம் உள்ள தெய்வங்கள் நம்ம இங்க பாக்குறோம். வட இந்திய கோவில்கள்ல அந்த கலாச்சாரம் வெள்ளை பளிங்கி கல்லால் மார்பிலாலான அந்த தெய்வங்கள், லஹங்கா போட்ட பெண் தெய்வங்களும் ஷெர்வானி போட்ட ஆண் தெய்வங்களும் அந்த கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ரெண்டு தெய்வீகத்துல எந்த இதுல ரெண்டுமே ரொம்ப அழகா இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய தோற்றம் வந்து அந்தந்த கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பட் என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த தெய்வங்கள் வேற மாதிரி இருக்கும், வட இந்திய தெய்வங்கள், தென்னிந்திய தெய்வங்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ கோவிலுடைய அமைப்பு வேற, தெய்வங்களுடைய அந்த தோற்றமும் வேற வேற இருக்கும். அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம மிக முக்கியமா முருகர் வழிபாடு. இங்க அறுபடை வீடு எங்க போனாலும் நம்ம முருகர் சார்ந்த சுப்பிரமணிய சுவாமி சார்ந்த அந்த கோவில் வழிபாடு வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜாஸ்தி. தமிழ்நாட்டை கடந்து போயிட்டோம்னா கேரளால 1-2 கோவில்கள் இருக்கு. ரொம்ப மற்ற எந்த ஸ்டேட்லயுமே முருகர் சுப்பிரமணியர் வழிபாடு வந்து கிடையாது. வட இந்தியால முருகர் வழிபாடு கிடையாது. நம்ம வந்து இங்க பிள்ளையாரை வந்து பிரம்மச்சாரியா வழிபடுறோம். அங்க வந்து பிள்ளையாருக்கு சித்தி புத்தின்னு 2 மனைவியரோடு வழிபடுவாங்க. சில இடங்கள்ல 5 மனைவியரோடு இருக்கக்கூடிய பிள்ளையாரையும் பார்க்க முடியும். இது வந்து மத்திய இந்தியாவுல வந்து பிள்ளையார் வழிபாடு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், மகாராஷ்டிரா மாதிரி ஒரு ஸ்டேட்ல. நார்த் இந்தியா போக போக இந்த பிள்ளையார் வழிபாடு வந்து கொஞ்சம் கம்மி தான். முக்கியமா சிவன் வழிபாடு, துர்க்கையம்மன் காளி வழிபாடு, அடுத்து விஷ்ணு வழிபாடு வந்து வட இந்தியாவில ஜாஸ்தி. தென்னிந்தியா நம்ம தமிழ்நாட்டுல வந்து முருகர் வழிபாடு, பிரம்மச்சாரியான பிள்ளையார் வழிபாடு, அதுக்கு பிறகு பெருமாள், சிவன், அப்படி நம்ம வந்து எலாபரேட்டடா எல்லா சாமியும் கும்பிடுவோம். சக்தி, கற்பாம்பாள், துர்க்கை அம்பாள் அப்படி எல்லாமே கும்பிடுவோம். அங்க வந்து பெண் தெய்வத்தை உக்கிர வடிவமா அதிகமா வழிபடுவாங்க. நம்ம பெண் தெய்வ உக்கிர வழிபாடு இங்க கம்மியா இருக்கும். அங்க எல்லாமே வந்து காளி கோவில் ஜாஸ்தியா இருக்கும். காளி கோவில், சண்டி தேவி, துர்கா தேவி, அந்த மாதிரி பெண் தெய்வ வழிபாடு வந்து வட இந்தியால நான் பார்த்த வர கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாட்டை விட கொஞ்சம் அதிக மாதிரி இருக்குது. வட இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலையும் தெய்வங்களுடைய தோற்றம் வேற மாதிரி இருக்கும், தெய்வங்களுடைய வழிபாடுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான். மிக முக்கியமா தென்னிந்தியா நம்ம தமிழ்நாட்டு கோவில்கள், தென்னிந்திய கோவில்கள்ல உற்சவர் மூலவர் அப்படின்னு சொல்லிட்டு 2 தெய்வங்கள் இருப்பாங்க. மூலவர் வந்து அந்த கருவறையிலே இருக்கக்கூடியவர், உற்சவர் வந்து நம்ம விசேஷ காலங்கள்ல வீதி உலா வருவாங்க. இந்த நடைமுறை வட இந்திய கோவில்கள்ல கிடையாது.
அடுத்து வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆகம விதிகளை கடைபிடிக்கிறதுனால நம்ம வந்து கர்ப்பகிரகத்தில் போய் அந்த மூலவரை நம்ம தொடவோ பூஜை பண்ணவோ முடியாது. அதற்கு பயிற்சி பெற்ற அந்தந்த அர்ச்சகர்கள் மட்டும்தான், அந்தந்த குருக்கள், அந்தந்த பண்டிதர்களால் மட்டும்தான் இங்கே பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். வட இந்திய கோவில்கள் எல்லாரும் போய் உள்ளவர போய் நம்ம மூலவரை தொட்டு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணலாம், நம்ம தொட்டு கும்பிடலாம், நம்ம மூலவரை வந்து சுற்றி வரலாம், உள்ள கர்ப்பகிரகம் வர பக்தர்கள் வந்து போகலாம். இது மெயின் டிஃப்ரென்ஸு. வட இந்தியாவில் வந்து உள்ள கோவில்கள் மிக முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் ஆராதனை, தெய்வத்துக்கு வந்து ஆராதனை நடக்கும், ஆரத்தி காமிப்பாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒவ்வொரு டைம் அந்த பண்டிதர் குருக்கள் வந்து 4 படி ஏறி சுவாமிக்கு வந்து அர்ச்சனை தட்டை காமிச்சிட்டு திருப்பி பக்தர்கிட்ட காமிப்பாங்க. அதில் 10 பேர் இருக்கக்கூடிய கூட்டத்தில் 100 பேர் 100 ரூபாய் காணிக்கை தட்டில் போடுறவங்களும் இருக்கிறாங்க, 500 ரூபா போடுறவங்களும் இருக்கிறாங்க, 5 ரூபா போடுறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ நிறைய பணம் நிறைய காணிக்கை செலுத்துறவங்களுக்கு அங்கே கிடைக்கக்கூடிய மரியாதை இந்த சாமானிய பக்தனுக்கு கிடைக்கல. இதை நம்ம கண்கூடா இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டை கடந்து கேரளாவோ கர்நாடகாவோ போனோம் அப்படின்னா அங்கே உள்ள குருக்கள் அந்த பண்டிதர்கள் தெய்வத்து முன்னாடி அர்ச்சனை மட்டும்தான் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட டயத்துல ஆராத்தி மட்டும்தான் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்போது வெளியில தான் ஒரு இடத்துல இன்னொரு குருக்கள் நம்மளுக்கான தீர்த்தத்தையும் பூவையோ சந்தனத்தையோ தருவாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பக்தருக்கும் இந்த ஆரத்தி காமிக்கிற வழக்கம் தமிழ்நாட்டை கடந்து வேற எங்கேயுமே கிடையாது. அப்புறம் வந்து நம்ம டிக்கெட் எடுத்து போகிறோம். தமிழ்நாட்டில் வந்து 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் அப்படி டிக்கெட் எடுக்கிறோம். இலவச டிக்கெட்டும் இருக்குது, மற்ற ஸ்டேட்லேயும் உண்டு. ஆனால் கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த வாசலை கடக்கும் பொழுதே அந்த எல்லா டிக்கெட் உள்ளவங்களையும் சேர்த்து விட்டுருவாங்க. இலவச தரிசனம் வர்றவங்க, 500 ரூபா உள்ளவங்க, 100 ரூபா, எல்லாருமே சாமி முன்னாடி திருப்பி ஒரே கியூவில் போய் தான் நம்ம சாமி கும்பிடணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. 500 ரூபாய் கொடுத்து போகிறவங்க சாமிக்கு கிட்ட இருந்து பார்க்கலாம். 200 ரூபா கொடுத்து போகிறவங்க அதுக்கு அடுத்த ரோ, 100 ரூபா கொடுக்குறவங்க அதுக்கு அடுத்த ரோ. இலவச தரிசனம் பண்ணுறவங்க சாமியிலேருந்து ரொம்ப தள்ளி தான் வந்து அவங்க பார்க்க முடியும். பணம் இருக்கிறவங்க தான் இறைவனை கிட்ட போய் பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ஒரு சாமானியனுக்கு வருது அப்படிங்கிறது வந்து கண்கூடா பார்க்கக்கூடிய கசப்பான நிஜம் தமிழ்நாட்டு நடைமுறையில். ஸோ நம்ம இதையுமே கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாமோ அப்படின்னு தோணுது.